வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஒரு புது ஸ்மார்ட் டிவி வாங்க பிளான் பண்றீங்களா? அப்போ இது உங்களுக்கு தான். சரியான டிவிய அப்புறமா ஃபீல் பண்ணாம எப்படி சூப்பரா செலக்ட் பண்றதுன்னு டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க.
ஆமா தானே? ஒரு டிவி ஷோரூம்குள்ள போனாலே போதும், எல்இடி, கியூஎல்இடி, ஓஎல்இடின்னு கண்ணை கட்டுற மாதிரி வரிசையா அடுக்கி வச்சிருப்பாங்க. நமக்கும் ஒரே கன்ஃபியூஷன். இதுல எது நம்ம வீட்டுக்கு செட் ஆகும், நம்ம பட்ஜெட்டுக்கு எது கரெக்ட், இதெல்லாம் யோசிச்சு முடிவு பண்றதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிரும். உண்மையிலேயே இது ஒரு பெரிய தலைவலி தான்.
பாருங்க, இது எவ்வளவு உண்மையான வார்த்தை. சரியா தெரிஞ்சுக்காம நிறைய காசு கொடுத்து ஒரு டிவி வாங்கிட்டு அதோட குவாலிட்டி சரியில்லைன்னா வர ஏமாற்றம் இருக்கே, அப்பாப்பா. அந்த மாதிரி ஒரு நிலைமை உங்களுக்கு வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த முழுமையான விளக்கம்.
சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். டிவி வாங்குறதுல மொத ஸ்டெப், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப் என்னன்னா, உங்க ரூமோட சைஸ்க்கு ஏத்த மாதிரி சரியான டிவி சைஸை தேர்ந்தெடுக்கிறது தான். முக்கியமா நீங்க டிவில இருந்து எவ்வளவு தூரத்துல உட்காந்து பாப்பீங்கன்றது தான் கணக்கு. உங்க சவர்ல எவ்வளோ இடம் இருக்குங்கிறது இல்ல.
இந்த டேபிள் ஒரு சிம்பிளான கைடு மாதிரி தான். நீங்க கடைக்கு போறதுக்கு முன்னாடி உங்க வீட்ல சோஃபாவுக்கும் டிவி வைக்க போற இடத்துக்கும் நடுவுல இருக்கிற தூரத்தை ஒரு டேப் வச்சு அளந்து பாருங்க. இந்த ஒரு சின்ன வேலை உங்களுக்கு சரியான சினிமா அனுபவத்தை கொடுக்கற முதல் படியா இருக்கும்.
சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, நீங்க வாங்க போற டிவி ஃபார்ட்டி த்ரீ இன்ச் அல்லது அதுக்கு மேல இருந்தா கண்ணை மூடிட்டு ஃபோர் கேக்கு போயிருங்க, யோசிக்கவே வேணாம். இல்ல ஒரு சின்ன பெட்ரூமுக்கு தான் வாங்குறீங்கன்னா ஃபுல் ஹெச்டியே தாராளமா போதும். இப்போல்லாம் மார்க்கெட்ல வர பெரும்பாலான டிவிகள் ஃபோர் கே தான். சோ இது ஒரு பெரிய கவலையே இல்ல.
ஓகே, இப்போதான் அசல் குழப்பமான ஏரியாவுக்குள்ள வரோம். ஆனா கவலைப்படாதீங்க, நான் இதை ரொம்ப சிம்பிளா புரிய வைக்க போறேன். எல்இடினா என்ன, கியூஎல்இடினா என்ன, இந்த ஒவ்வொரு டெக்னாலஜிக்கும் என்ன வித்தியாசம்னு ஒன்னொன்னா பார்க்கலாம் வாங்க.
நீங்க பாக்குற பெரும்பாலான பட்ஜெட் டிவிக்கள் இந்த டெக்னாலஜில தான் வரும். அதாவது ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாயில இருந்து முப்பதாயிரம் ரூபாய் வரைக்குமான டிவிக்கள் எல்லாமே எல்இடி தான். சாதாரணமா டெய்லி யூஸ்க்கு இது ஒரு நல்ல சாய்ஸ்.
கியூலெட்ங்கிறது எல்இடியோட ஒரு அப்டேட்டட் வெர்ஷன் வச்சுக்கோங்களேன். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, இது படங்களுக்கு ஒரு பிரைட்டான புது பெயிண்ட் கோட்டிங் கொடுக்கற மாதிரி. அதனால கலர்ஸ்லாம் இன்னும் நல்லா பளிச்சுன்னு தெரியும். இதோட விலை பொதுவா இருபத்தஞ்சாயிரம்ல இருந்து அறுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கும்.
மினி எல்இடி டெக்னாலஜி பிக்சர் குவாலிட்டியில ஒரு பெரிய ஜம்ப்னே சொல்லலாம். இது படங்களோட தரத்தை கிட்டத்தட்ட தியேட்டர் லெவலுக்கு கொண்டு போயிடும். இதனால கருப்பு கலர்லாம் நல்ல டீப் பிளாக்கா தெரியும். சொல்லப்போனா ஓஎல்இடி டிவிக்கு பக்கத்துல வர ஒரு எக்ஸ்பீரியன்ஸை, ஆனா அதை விட குறைஞ்ச விலையில கொடுக்கும். இந்த ஐநூறு பிளஸ் லோக்கல் டிம்மிங் ஜோன்ஸ்னா என்னது? அதாவது ஸ்கிரீனை சின்ன சின்ன பகுதிகளா பிரிச்சு ஒவ்வொரு பகுதியோட வெளிச்சத்தையும் தனித்தனியா கண்ட்ரோல் பண்றது. இந்த ஜோன்ஸ் எவ்வளவு அதிகமா இருக்கோ அந்த அளவுக்கு கண்ட்ரோல் துல்லியமா இருக்கும். இதனால நைட் சீன்ல பிரகாசமான லைட் பக்கத்துல தேவையில்லாத வெளிச்சம் வர்றது நல்லா குறையும். சினிமா பைத்தியமா நீங்க? அப்போ இது உங்களுக்கு ஒரு வரம். ஆனா இதோட விலை ரொம்பவே அதிகம். கிட்டத்தட்ட எண்பதாயிரம் ரூபாயில இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். இன்னொரு விஷயம், ரொம்ப பிரகாசமான ரூம்ல பார்க்கும்போது இதோட பிரைட்னஸ் கொஞ்சம் கம்மியா தெரிய வாய்ப்பு இருக்கு.
இப்போ பாருங்க, இந்த ஒரு ஸ்லைடே போதும். உங்க தேவை என்ன, உங்க பட்ஜெட் என்ன, இதுக்கு எந்த டெக்னாலஜி செட் ஆகும்னு முடிவு பண்றதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வேணும்னா ஒரு ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க.
ஓகே, எல்இடி, கியூஎல்இடி, ஓஎல்இடி இதெல்லாம் பார்த்தாச்சு. ஆனா கதை இதோட முடியல. டிவி கம்பெனிக்காரங்க பெருசா பேசாத, ஆனா பிக்சர் குவாலிட்டியை உண்மையிலேயே முடிவு பண்ற ஒரு முக்கியமான ரகசியம் இருக்கு. அதுதான் டிவியோட பேனல் வகை. அதை பத்தி இப்ப பார்க்கலாம்.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். உங்க டிவி கியூஎல்இடியா கூட இருக்கலாம், ஆனா அதுக்குள்ள இருக்கிற பேனல் விஏவா இல்ல ஐபிஎஸ்ஆங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்க தனியா ராத்திரி நேரத்துல படம் பார்க்கற ஆளா இருந்தா விஏ பேனல் உங்களுக்கு செம்மையா இருக்கும். இல்ல மொத்த குடும்பத்தோட ஒன்னா உட்காந்து படம், மேட்ச்லாம் பாப்பீங்கன்னா ஐபிஎஸ் பேனல் தான் பெஸ்ட் சாய்ஸ்.
இந்த மூணு விஷயத்தையும் கண்டிப்பா நோட் பண்ணிக்கோங்க. முக்கியமா கேம் விளையாடுறவங்களுக்கு அந்த H D M I two point one port இருக்கான்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க.
இப்போ நாம கஸ்டமர்ஸை குழப்பி பொருளை விற்கிறதுக்காக கம்பெனிக்காரங்க யூஸ் பண்ற சில மார்க்கெட்டிங் தந்திரங்களை பத்தி பார்க்கலாம். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க ரொம்ப ஸ்மார்ட்டா ஒரு முடிவெடுக்கலாம்.
மோஷன் ரேட் அப்படிங்கிற வார்த்தை எங்கேயாவது பாத்தீங்கன்னா கொஞ்சம் உஷாரா இருங்க. அது சாஃப்ட்வேர்ல பண்ற ஒரு சின்ன ட்ரிக் தான். உங்களுக்கு உண்மையான ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வேணும்னா அது நேட்டிவ் ரெஃப்ரெஷ் ரேட் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்கா மென்ஷன் பண்ணிருக்கான்னு பாருங்க.
இந்த மாதிரி லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் நம்பர் போட்டு விளம்பரத்துல பார்த்திருப்பீங்க. பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவா இருக்கும். ஆனா இதோட உண்மை என்னன்னு தெரியுமா?
ஆமா, நீங்க கேட்டது கரெக்ட் தான். இந்த டைனமிக் கான்ட்ராஸ்ட் அப்படிங்கிற நம்பர் ஒரு சுத்தமான மார்க்கெட்டிங் தந்திரம். இதுக்கு ஒரு அர்த்தமும் கிடையாது. இதை நீங்க முழுசா இக்னோர் பண்ணிரலாம்.
அப்போ எதைத்தாம்பா நம்புறது? இதோ சொல்றேன். நேட்டிவ் இல்லனா ஸ்டாட்டிக் கான்ட்ராஸ்ட் ரேஷியோன்னு ஒன்னு இருக்கும். இதுதான் உண்மையான ஹீரோ. ஒரு டிவி ஒரே சமயத்துல எவ்ளோ பளீர்னு வெள்ளையையும் எவ்ளோ அடர்த்தியான கருப்பையும் காட்ட முடியுங்கிற உண்மையான கணக்கு இதுதான். விஏ பேனலா இருந்தா இந்த நம்பர் மூணாயிரத்துக்கு ஒண்ணுக்கு மேல இருக்கும். அதே ஐபிஎஸ் பேனலா இருந்தா ஒரு ஆயிரத்துக்கு ஒண்ணு கிட்ட இருக்கும். இனிமே நீங்க ஸ்பெக் ஷீட்டை பார்க்கும்போது இந்த கோடிக்கணக்கான நம்பரை கண்டுக்காதீங்க. இந்த நேட்டிவ் கான்ட்ராஸ்ட் நம்பரை மட்டும் தேடுங்க. இதுதான் மேட்டர்.
சரி, இவ்ளோ நேரம் நாம பார்த்த எல்லா தகவலையும் ஒன்னா சேர்த்து உங்க பட்ஜெட்டுக்கு எந்த டிவி பெஸ்டா இருக்கும்னு முடிவு பண்றதுக்கு ஒரு ஃபைனல் கைடை பார்க்கலாம்.
இந்த டேபிள் உங்களுக்கு ஒரு தெளிவான ஐடியாவை கொடுக்கும். ஒவ்வொரு பட்ஜெட்லயும் என்ன மாதிரி ஃபீச்சர்ஸ் எதிர்பார்க்கலாம்னு இதுல அழகா சொல்லியிருக்கு. இதை வச்சு உங்க பட்ஜெட்குள்ள இருக்கிற பெஸ்ட் டிவியை நீங்க ரொம்ப சுலபமா செலக்ட் பண்ணிடலாம்.
இப்போ டிவி வாங்குறத பத்தின உங்க குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த விஷயங்களை எல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு உங்க வீட்டுக்கு உங்க தேவைக்கு எது சரியான டிவியோ அதை ரொம்ப நம்பிக்கையோட போய் வாங்குங்க.